Hey cuties, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் தெரியுமா? ஒரு ரீக்ரியேஷன் வீடியோ தான். அந்த எல்லோ கலர் சேலையில வந்திருக்கேன் நினைச்சா நீங்க என்ன லுக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பழைய லுக் தான். பட் ஆனா இப்போ வரையும், இப்பவும் சரி, இனி எத்தனை வருஷமும் ஆனாலும் சரி, இந்த ஒரு இந்த ஒரு மூவிய, இந்த ஒரு கேரக்டர் நம்ம மறக்கவே மாட்டோம். அடியே அருந்ததி, அதுதான் நம்ம பண்ண போறோம். அந்த மாடலேஷன்ல சொல்ல வரல, பட் இருந்தாலும் நம்ம அருந்ததியோட ஒரு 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 செட் ஆஃப் சீனோட லுக்கை தான் வந்து கொண்டு வர போகிறோம். அவங்க அதில் நிறைய லுக்கில் இருப்பாங்க. ஸோ வந்துட்டு நம்ம ஒரு செட் ஆஃப் லுக், நமக்கு எது வருமோ ஈஸியாக அதை மட்டும் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கான சாரீ தான் இது. என்கிட்ட ஃபுல் ஒய் பிளைனில் எல்லோ சாரீ இல்லை. இது ஏதோ ஒரு சாரியோட ப்ளவுஸு. இதுக்கு வந்து பிங்க்கும் எல்லோவும் மிக்ஸ் மேட்ச் ஆகியிருக்கும். அதில் வந்து பிங்கோட டாமினேஷன் தான் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால இதோட சாரியை வேர் பண்ண முடியல. இது தனியாக வேற ஒரு சாரீ. இதில் வந்து பார்டர் வந்து எப்படின்னா ஒரு பிங்க் கலர், கோல்டன் அண்ட் பிங்க்ல வந்து பார்டர் வரும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சேலையை அப்படியே பெரட்டி வச்சிருக்கேன். தெரியுதா? இங்கே வந்து சேலையை அப்படியே பெரட்டி கட்டியிருக்கேன். அது போக இந்த இதை எடுத்து வச்சோம்னா இங்கே கொஞ்சம் டார்க்காக அந்த பிங்க் தெரியுற மாதிரி அதனால சேலையை இன்னும் ஒரு ரெண்டாக மடிச்சு இங்கே நான் இப்படி பின் பண்ணி வச்சிருக்கேன். ஓவரால் லுக் பார்த்தா எல்லோ சாரீ மாதிரி தெரியுது. ஸோ நம்ம இப்படியே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த லுக்கு அதை வந்து அப்படியே உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு தான். சிம்பிள் லுக்கு தான். இதுக்கு ஒரு வீடியோவா அப்படின்லாம் கேட்காதீங்க. எனக்கு இது வந்து ஒரு வீடியோவா போடணும்னு தோணுது, அதனால நான் போட்டேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி அதில் வந்து ஃபேஸ்க்கு உண்மையாகவே மஞ்சள் தான் போடுவாங்க. பட் ஆனால் நிறைய பேர் மேக்கப் பண்ணும்போது என்ன போடுறாங்கன்னு எனக்கு தெரில. நமக்கு ஈஸியாக கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கிறது இந்த மஞ்சள் தான். மஞ்சளை வந்துட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லாகவே அவங்க ஃபேஸ் வந்து மஞ்சளாக தான் இருக்கும். ஐய், நம்ம ஃபேஸ் நல்ல மஞ்சள் ஆயிடுச்சு. நான் நிறைய எங்கேயும் பாருங்க எவ்வளோ மஞ்சள் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு. ஒரு இதுலயே நல்லா இருந்துச்சு. சூப்பர்ல. சரி ஓகே, இது வந்து வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்காது. சாப்பாடுக்கு தான் யூஸ் பண்ண முடியாது. கதவுக்கு வைக்க, வாசலில் தெளிக்க, இந்த மாதிரி நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஐப்ரோ நம்ம போடணும். ஸோ அதனால இதை எடுத்து விட்டுறலாம். கண்ணில் போட்டிருப்பாங்களா? கண் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வேண்டாம்.
கழுத்துல லைட்டா லைட்டாவா டைட்டாவா டைட்டாவே போட்டாச்சு. கண்ணில் வந்துருச்சு. ம் ஓகேவா? பர்ஃபெக்ஷனா? எல்லா இடமும் போட்டாச்சா? சம் கண்ணை போட்டுருமா? எவ்வளவோ பண்றோம், இதை பண்ண மாட்டோமா? இப்பதான் நல்லா இருக்கு லுக். ட்ரை பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து எதுக்கு அதை மட்டும் விடுவானே. ஐ நல்லா இருக்குல்ல. ஆக்சுவலி நான் என் ஃபேஸ்க்கு மஞ்சளே போட மாட்டேன். அருந்ததியை வந்து காரணமா வச்சு நம்ம இன்னைக்கு மஞ்சள் போட்டாச்சு போட்டாச்சு. ஒரு மாதிரி எக்ஸ்ட்ராஸ் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துடலாம். ஆ நான் இப்படி பண்ணும்போது இந்த கண்ணில் கண்ணெல்லாம் போட்டுடுறேன். ம் ஓகே. அதுக்கேற்ற இது வந்து ஒரு ஜிமிக்கி, எனக்கு பிடிச்ச அழகான ஒரு ஜிமிக்கி. சரி ஓகே, லைட்டாக லைட்டாக அந்த வளையத்தை கழட்டிட்டு ஜிமிக்கி எடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் உடஞ்சி போச்சு. இந்த லுக்குக்காக என்னோட ஒரு தோடை பறி கொடுத்துட்டேன் நான். ஓகேவா? இப்போ வந்து ஃபேஸ் வந்து எல்லோ ஷேட் ஆயிடுச்சா? இவ்வளோ மஞ்சள் எதுக்கு இவ்வளோ ஒரு ஆர்வ கோளாறுல எல்லாத்தையும் பண்ணிடுறேன். சரி ஓகே, பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ வந்துட்டு குங்குமம் வைக்க போகிறோம். நான் நேற்று ஒரு இதில் வந்துட்டு லிப்ஸ்டிக் தான் வச்சேனா, ஆனால் பட் இதுக்கு வந்து குங்குமம் வைப்போம். குங்குமம் வச்சாதான் இன்னும் நல்லா சூப்பராக. பட் ஆனால் அது ரவுண்டாக வரணும். கடவுளே, ம் கடவுளே கடவுளே, கொஞ்சம் ரவுண்டாக வர வச்சிருங்க. Please please please.
நல்லா இருக்கா? ஓகேன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம ஐப்ரோலாம் போடணும்ல. ஐப்ரோலாம் போடும்போது ஐப்ரோ காஜல்லாம் போடணும்ல. கொஞ்சம் ஐப்ரோ போட்டுடலாம். நல்லா திக்காகவே போட்டுடலாம். ஐப்ரோ காஜல் காஜலும் நல்லாவே டார்க்காகவே போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த எல்லோக்கு அந்த காஜல் தான் நல்லா எடுத்து கொடுக்கும். கொஞ்சம் கீழேயும் வர மாதிரி போட்டுக்கணும். உள்ளே போட்டுட்டு அப்படியே வெளியில். ஓகேன்னு நினைக்கிறேன். பாருங்க, I look இது ஓகே தானே? லிப்ஸ்டிக் வந்து சும்மா லைட்டாக போட்ட மாதிரியும் இருக்கக்கூடாது, போடாத மாதிரி இருக்கணும். பட் இருந்தாலும் லுக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியறதுக்காக. ம் தெரியலன்னு நினைக்கிறேன் நிறையா. ம் இன்னொரு ஹைலைட். இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து மீஷோவில் வாங்கினேன். பத்தி போகிறதுக்கெலாம் நல்லா யூஸ் ஆகுது. நிறைய மேக்ஸிமம் வந்து ஒரே ஒரு மூக்குத்தி மட்டும் யூஸ் பண்ணிட்டே இருப்பேன். இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் யூஸ் பண்ணுறேன்.
ம் ஓகே, அவங்க வந்து ஒரு மாதிரி கொண்டை தான் போட்டிருக்காங்க. அதாவது அந்த பர்டிகுலர் சீனுக்கு ஒரு மாதிரி நேர் வகுடு எடுத்து நம்ம சீப்பு வச்சு சீவணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே முடி ஒரு மாதிரி பரட்டை மாதிரி கலையிற மாதிரி ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நம்ம சீப்பு வச்சு சீவாமல் இப்படியே எடுத்து கொண்டே போட்டோம். இதுதான் நமக்கும் நல்லது, இன்னைக்கு நம்ம எடுக்க போகிற சீனுக்கும் நல்லது. எனக்கு இந்த நேர்ச்சியே விழுகவே மாட்டேங்குது பாருங்க, இவன் இங்கிட்ட இங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம், சீப்பு வச்சோன்னா கலைஞ்சிருமே. வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, அதாவது சீவின மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஏன்னா நேச்சுரலாக இருக்கணும்ல. ஓகேன்னு நினைக்கிறேன். இதான் வந்து ஃபைனல் லுக்கு. அவ்வளோதான். அவங்க பெருசாக வேறு ஒன்றும் போட்டிருக்க மாட்டாங்க, தாலி தான் கழுத்தில் இருக்கும். ஃபேஸ் ஓகேவா? ஃபேஸு அவ்வளோதான், நம்ம லுக் முடிச்சிட்டோம். இப்போ போய் நம்ம சீன்ஸ் பண்ணிட்டு அது உங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸாக வரும். இப்போ இது அந்த மேக்கப் லுக் பார்த்தாச்சு. அது வந்து ஷார்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அதோட வீடியோ லிங்க் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். வீடியோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ்லாம் அப்டோ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்லாம் லைக் பண்ணுங்கள். நான் சரியோ தப்போ, நான் நல்லா பண்ணுறேனோ இல்லை நல்லா பண்ணலையோ, எதுனாலும் சரி நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you, bye.